ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். லகு வாக்கிய விருத்தி இந்த ஆன்மீக முகாம் இதற்கு வந்திருக்கக்கூடிய அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். இந்த முகாமினுடைய தொடக்கமாக இந்த நிகழ்ச்சி தொடக்க நிகழ்ச்சி. இந்த முகாம் முகாமை தொடங்கி வைக்க சாமிஜி வந்திருக்காங்க. சுவாமி ஞான சிவானந்தர். இந்த ஆசிரமத்தோட சாமிஜி ஆசிரமம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து சாமிஜி கூட இருந்தவங்க. ஆசிரம நிர்வாகமும் பல காலம் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் சாமிஜிட்ட சன்னியாசம் வாங்கிட்டு ஆசிரமத்தோட ஒரு ட்ரஸ்டியாக இருக்காங்க. திண்டுக்கல்ல ஒரு ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமம் பார்த்து கொண்டு இருக்காங்க. அங்கேயும் வகுப்பு எடுத்து கொண்டு இருக்காங்க. இங்கே நிர்வாக விஷயங்கள் அதுவும் பார்த்து கொண்டு இருக்காங்க. அந்த முகாம் தொடங்க தொடங்கி வைக்கிறதுக்காக சாமிஜி வந்திருக்காங்க. முகாம் தொடக்கமாக ஒரு ப்ரேயர் ப்ரேயர் நான் சொல்லிடுறேன், அப்புறம் சாமிஜி தொடங்கி வைப்பாங்க. ஓம் வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகார்யேஷு சர்வதா. ஓம் யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர்வேதபாரகைः सा मे வசத்து ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. நிதயே சர்வவித்யானாம் பிஷஜே பவரோகிணாம் குரவே சர்வலோகானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. ஸ்ரீதட்சிணாமூர்த்திசுதேசிகேந்திரம் த்வைபாயனம் சூத்திரகிருதம் முனீந்திரம் ஸ்ரீசங்கரம் பாஷ்யகிருதம் யதீந்திரம் மத்தேசிகஞ்சாபி நமாமி வித்யை. ஓம் சகனாவவது சகனௌ புனக்து சக வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஹரி ஓம். சாமிஜி ஒரு வாழ்த்துரை வழங்கி முகாமை தொடங்கி.
ரெண்டு வேணுமா? குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. இங்கே நம்ம எல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கின்ற ஆதிகுரு பிரக்ஞா தட்சிணாமூர்த்தியின் பாதார கமலங்களில் சரணடைந்து அவரை நமஸ்காரம் செய்து, பிறகு இந்த ஸ்தாபனத்தின் நிறுவனரும் நம்ம எல்லாவற்றுக்கும் கடவுளாகவும் ஆதி குருவாகவும் இருந்து எங்களையெல்லாம் வழிநடத்தி சென்ற பூஜ்ய ஸ்ரீ ஓம்காரானந்த மகாராஜ் அவர்களின் பாதார கமலங்களையும் சரணடைகின்றேன். அவருடைய ஸ்தானத்தில் இருந்து இன்று வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சுவாமி சமானந்தர் அவர்களுடைய பாதங்களை நமஸ்காரம் செய்து, இங்கு எங்களோடு இருந்து பணியாற்றி இந்த வேதாந்தத்தை அதிகமாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற Swami Purnananda அவர்களை நமஸ்காரம் செய்து உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆன்மீக முகாம் சாமிஜி ரொம்ப அதிகமாக நடத்தியிருக்காங்க இங்கே. அது பிறகு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ சாமிஜி ஆரம்பிச்சிருக்காங்க. சித்பவானந்தர் ஜெயந்தி அந்தர்யோகம் நடக்கும். அப்புறம் சாமிஜி அந்தர்யோகம் தாயுமானவர் தான் நடக்குது. முகாமாக நாங்கள் ஆசிரமத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சாமிஜி ஆரம்பிச்சிருக்காங்க. சாமிஜி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு கோர்ஸ் ஆரம்பிக்கும் போது முதல் கோர்ஸில் இவர் சாமியுடைய சிஷ்யர்களாக இருந்து அதில் பிரதான மாணவராக இருந்தார். சாமிஜிக்கு வந்து இவரை ரொம்ப பிடிக்கும். இவருடைய அறிவாற்றல், கட்டுரையெல்லாம் அருமையாக எழுதுவார், ரொம்ப அருமையாக கட்டுரை எழுதுவார். இப்போ வேதநெறிக்கு ஆசிரியராகவும் இருக்கிறாரு. வேதநெறி முழுசாக அவர் தான் பார்த்துக்கிறாரு. நிறைய எழுத்தாற்றல் உள்ளவர் அவர். சாஸ்திரங்கள் நல்லா படித்ததுனால செகண்ட் கோர்ஸில் சாமி என்ன பண்ணாங்கன்னா இவரே உபாச்சாரியராக போட்டார். ரெண்டாவது கோர்ஸ், முதல் கோர்ஸ் மூணு வருஷம் முடிஞ்ச உடனே செகண்ட் கோர்ஸில் இவர் உபாச்சாரியராக போட்டு செகண்ட் கோர்ஸ் மேக்சிமம் நடத்தினது இவர் தான். சில சப்ஜெக்ட் மட்டும்தான் சாமி நடத்தினார். பகவத்கீதை முழுசாக இப்போ ஒன்று ரெண்டு தான் சாமி நடத்தினாரே ஒழிய மிச்சம் எல்லாமே இவர் தான் அந்த கோர்ஸில் முழுசாக நடத்தினார். இவருடைய சிஷ்யர்களும் இன்றைக்கி இருக்காங்க. அந்த கோர்ஸில் ப படித்தவங்கெல்லாம் ஓங்காரசாமி குருவாக இருந்தாலும் இவரை குருவாக வச்சுக்கிட்டு இருக்க பிரம்மச்சாரிகள் இன்றைக்கி அதில் சில பேர் சன்னியாசம் வாங்கியிருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்காங்க. சாமிக்கு ஒரு சிஷ்யர்கள் கூட்டமே இருக்குது, இன்றைக்கும் இருக்குது அவங்கக்கிட்ட. அவர் மேலே ரொம்ப மரியாதை பக்தியெல்லாம் இருக்குது அவங்களுக்கு. சாஸ்திரம் படித்ததை எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் நிறையா சாமிகிட்ட படித்தது, மற்ற வெளியே படித்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா படிச்சிருக்கிறாங்க. அவ்வளவு எல்லா சப்ஜெக்டும் படிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எல்லா சப்ஜெக்டும் பாடமும் ஈரோட்டில் நடத்தியிருக்காரு. ஆன்லைன்லேயும் இருக்குது, அவருடைய பாடங்கள்லாம் இருக்குது. ரொம்ப டீப்பாக நடத்துவார். நாங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே கூட கலந்து கலந்து என்னத்தையா ஒரு ஜோக்குக்கெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏதாவது பண்ணுவோம். இவருடைய விஷயம் டீப்பாக இருக்கும். அவருடைய விஷயங்கள் வந்து எப்பயுமே டீப்பாக சொல்லுவார். இன்னொரு ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது. இப்போ நாங்களாம் ஒரு குறிப்பு இல்லாமல் பேசவே முடியாது. சில இடங்களில் இவர் சில சப்ஜெக்ட்கள் மட்டும் அந்த இதில் வச்சுக்கிடுவார். பெரும்பாலும் ஒன்றுமே கையில் பேப்பரே இல்லாமல் பேசுகிற ஒரே ஆள் இவர் தான் எங்கள் ஆசிரமத்தில். நிறையா விஷய இடங்கள்ல அப்படி பேசுவார். நான் பார்த்துருக்கேன். நான் கூட இதில் நாகர்கோயில் கூட போயிருந்தோம். நான் எல்லாம் குறிப்பாக எடுத்துகிட்டு போயிருந்தேன். நாங்கள் இவர் தான் பேசி இவர் ஒன்றுமே கையில் வச்சுக்கிறல, ஆனால் ஒரு மணி நேரம் பேசிட்டார். சில சப்ஜெக்ட்களுக்கு வச்சுருப்பார், அந்த லைட் பேரில் வச்சு பேசுவார். மேக்ஸிமம் அந்த ஒரு இதுவும் சாமிகிட்ட இருக்குது. அதனால் இங்கே எங்களோடு இருந்து இந்த ஆசிரம நிர்வாகத்துலேயும் பங்கெடுத்துக்கிட்டு நிறைய வகுப்பு எடுக்கிறது இவர் தான். அதே மாதிரி குழந்தைகள் கேம்ப்பு, குழந்தைகள் கேம்ப் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக எடுப்பாங்க, நல்லா பிளான் பண்ணி. அப்போ இவருடைய சிஷ்யர்கள்லாம் வந்துடுவாங்க. சாமிகிட்ட பாடம் படித்த கிரகஸ்த சிஷ்யர்கள் இல்லை துறவர சிஷ்யர்கள் இருக்காங்க. எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கூட இருந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணி அந்த கேம்ப் நல்லா, சாமி இருக்கும்போதே பல கேம்ப் நடத்தியிருக்காரு. சின்ன குழந்தைங்களுக்கு, வாலிபர்களுக்கு, அப்புறம் குடும்ப தீபிகான்னு சொல்லி குடும்பத்தோடு வர்ற குழந்தைகளுக்கு அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி நடத்துகிற ஒரு சாமி தான். அதனால் அந்த கேம்பெல்லாம் பார்த்தா எங்களால் அந்த கிட்டத்தோட போக முடியாது. அந்த அளவுக்கு அந்த இதில் வந்து ஒரு கில்ஸ் நல்லா பண்ணி அவங்களுக்கு நல்லா பிளான்லாம் பண்ணி என்ன உணவு முதல் கொண்டு அவங்களுக்கு எப்படி கொடுக்கணும், அவங்களுக்கு விளையாட்டு மற்ற பயிற்சிகள்லாம் பண்ணுறாங்க. பிறகு அது தவிர இங்கே பக்கத்து கிராமங்கள்லையும் கிளாஸ் எடுக்கிறாங்க குழந்தைங்களுக்கு. நாங்கள் வாக்கிங் போகும்போது இவர் பார்த்தாங்கன்னா பூரா குழந்தைகள் ஓடி வந்துடும், நமஸ்காரம் நமஸ்காரம் சாமின்ட்டு. இந்த சத்திரப்பட்டி கிராமத்தில் அங்கே வார வாரம் கிளாஸ் எடுக்கிறாரு. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு வந்து அதை பயன்படுத்துறதுக்கு நிறையா பேருக்கு தெரியலை அவருடைய இதை. அதான் நான் உண்மையாக சொல்லணும்னு சொன்னேன். அன்றைக்கி வந்திருக்கிறீங்க நீங்கள், அதை நல்லா அந்த ல லகு வாக்கிய விருத்தி, நான் அந்த சப்ஜெக்ட் நான் படித்ததில்லை. சாமி படி சாமி எல்லா சப்ஜெக்ட்டும் படிச்சிருக்கிறார், பொதுவாக நிறைய எடுத்திருக்கிறார். அதனால் அதெல்லாம் படித்து நீங்கள் ஏற்கனவே வேதாந்தம்லாம் நல்லா படிச்சிருப்பீங்க, இருந்தாலும் அது ஞான நிஷ்டைக்கு உதவும். திருப்பி திருப்பி கேட்குறது வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஞான ஞானத்தை உறுதி பெறுவதற்கு உறுதாக இருக்கும். சில நேரம் கேட்ட சப்ஜெக்டாக இருக்கும், நீங்கள் எங்கேயாவது விஷயம் கேட்டிருப்பீங்க, சும்மா கேட்டால் தானே அப்படின்னு கேட்க திருப்பி கேட்கும் பொழுது நம்மளுக்கு ஏற்கனவே சில சந்தேகமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்று ரெண்டு அதில் ரிலீஃப் ஆகும். அதை பார்த்துக்கிட்டே வரும்போது இப்போ ஒரு கிளாஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சொல்லுவாங்க, ஒரு வேதாந்த கிளாஸில் ஒரு மணி நேரம் கான்சன்ட்ரேஷன் ஆகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். பொதுவாகாது. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம கிளாஸ் எங்கேயோ கனவெல்லாம் போதேன்ட்டு, அது உண்மைதான், அது தப்பே கிடையாது. ஒரு பத்து சப்ஜெக்ட் சொன்னார்னா ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் உள்ளே போகும், அஞ்சு சப்ஜெக்ட் உள்ளே போயிருக்காது. அடுத்த கிளாஸில் போகும்போது பார்த்தீங்கன்னா அது கிளியர் ஆகும், வேற ஒரு பாடம் எடுக்கும்போது கிளியர் ஆகும். இப்படி நிறைய நம்ம கேட்டிருக்கலாம். திருப்பி திருப்பி கேட்கும்போது எங்கேயாவது விஷயம் உள்ளே போகாத விஷயம்லாம் அடுத்த விஷயத்தில் நமக்கு உள்ளே போகும். அந்த சந்தேகம் மனசில் இருக்கும், கேட்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. நாம் அந்த சந்தேகத்தோட உட்காந்துருப்போம், அந்த சந்தேகம் ஒரு கிளாஸில் நிவர்த்தி ஆகும். இதுதான் நம்ம வேதாந்த திருப்பி திருப்பி கேட்குறதுல ஒரு பிரயோஜனம் கிடைக்கும். அதனால் எல்லோரும் இந்த வகுப்பை நல்லபடியாக கேட்டு நம்ம மனசில் உள்ளே இருத்தி நம்ம ஞானத்தை அடைஞ்சு ஜீவன் முக்தி அடைஞ்சு விதேக முக்தி அடையணும்னு சொல்லி உங்களை எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணி வாழ்த்துகிறேன். ஹரி ஓம் தத்சத்.
சாமிஜி நிறையா சொன்னாங்க. அதெல்லாம் சாமிஜி கொடுத்தது, நம்முடைய இது ஒன்றும் இல்லை. தட்சிணாமூர்த்தி சாமிஜியோட அருளால், குருமார்களுடைய அருளால் கிடைச்சது. நம்முடைய இது ஒன்று வெறும் வாய் தான் நம்மளது, மற்றதெல்லாம் ஞானமெல்லாம் குருவோடது, சாமிஜியோடது. அவருடைய அனுகிரகத்தினால என்னால் முடிஞ்சதை பண்ணி கொண்டு இருக்கிறோம். அப்புறம் சாமிஜி அவங்க கிளாஸ் எடுக்கிறது படித்த சப்ஜெக்டை கிளாஸ் எடுக்கணும்னு நினைப்பாங்க. நான் வந்து படிக்காதது எதுவோ அதை கிளாஸ் எடுக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா நான் படிக்கிறதுக்காக. அதனால் லகு வாக்கிய விருத்தி நானும் இது வரைக்கும் படித்ததில்லை, உங்களோட சேர்ந்து படிக்க போகிறேன், அவ்வளோதான். அதனால் எது படிக்கலையோ புதுசாக எடுக்கணும்னு நினைப்பேன் பொதுவாக என்னோடது. அதை நிமித்தமாக வச்சு நம்ம படி, இல்லைன்னா சும்மா படிக்கிறேன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடுவோம். கொஞ்சம் ஆழமாக படிக்கணும்னா பாடம் எடுக்கணும் அப்படின்னா தான் கொஞ்சம் கவனமாக ஆழமாக படிப்போம். அப்படிங்கிறதுனால எது படிக்கலையோ அதை பாடமாக எடுக்கணும்னு நான் நினைப்பேன். அதனால் புதுசு புதுசாக ஏதாவது எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஆர்வம். அப்புறம் இந்த லகு வாக்கிய விருத்தி வந்து கொஞ்சம் ஒரு ஆழமான ஒரு டெக்ஸ்ட் தான், நிதித்தியாசனத்துக்கான ஒரு நூல். நிறையா கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம், ஆன்லைன்லேயும் நிறையா அட்டன் பண்ணுறாங்க. அது இல்லாமல் நேராக வரணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஆன்லைனில் இன்றைக்கி எல்லாமே யூடியூப்பில் கிடைக்குது, இல்லை ஆன்லைனில் அட்டன் பண்ணுறோம், வீட்டில் இருந்தே கேட்டுறோம். ஆனால் ஒரு ஆசிரம சூழ்நிலையில் நேராக குரு முன்னிலையில் இருந்து பாடம் கேட்கறது அப்படிங்கிறதுக்கான தாக்கம் அது வேறு. முழு நேரமாக அதே சிந்தனையில் அதே வாழ்க்கை முறையில் இருக்கிறது. சந்தேகம் எதாக இருந்தாலும் நேராக கேட்டுக்க முடியும். அதனால் அதுக்காக கேம்ப் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சோம். அப்புறம் ஆசிரமத்தோட ஆக்டிவிட்டி சாமிஜி இருக்கிற போது நிறையா பண்ணாங்க. தொடர்ந்து அதெல்லாம் திரும்ப அந்தர்யோகம் இப்போ தொடர்ந்து நடத்தி கொண்டு இருக்கிறோம். மாதம் ஒரு நாள் ஒரு நாள் அந்தர்யோகம் நடக்குது. அதுக்கு ஒரு நல்லா ஒரு ஐம்பது அறுபது பேர் ரெகுலராக வர்றாங்க, நடக்குது. அதே மாதிரி முகாமும் வந்து தொடர்ந்து எல்லா முகாம் வெளியிருந்து மற்ற அமைப்புகளுக்கும் முகாம் நடத்துறதுக்கு இடம் கொடுக்குறோம். ஆனால் நம்ம ஆசிரமத்து சார்பாகவும் தொடர்ந்து முகாம் நடக்கணும். வேதாந்த முகாம், அப்புறம் தர்மதீபியா கேம்ப்பு, ஞானதீபியா, அந்த மே மாதத்தில் எல்லா கேம்புமே பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, பெண்களுக்கு மட்டும் அப்படி கேம்ப் பண்ணியிருக்கிறோம். வேதாந்த கேம்பும் நடக்கணும் அப்படிங்கிறது இது. அதனால் இப்போ ரெண்டு பேர் நாலு பேர்னு இருந்தாலும் தொடர்ந்து நடக்க நடக்க நிறையா வருவாங்க வருவாங்க. எப்படியா இருந்தாலும் வேதாந்தத்துக்கு கம்மியாக தான் இருக்கும். அது உண்மையான வேதாந்தத்துக்கு கம்மியாக தான் வருவாங்க. அதனால் அதை பற்றி ஒன்றும் இல்லை. ரெண்டு பேர் நாலு பேர் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு ஒன்றும் இல்லை. சாமிஜி சொல்லுவாங்க, நான் வந்து சவுண்டு திங்கிங்பாங்க. கிளாஸ் எடுக்கிற போது ப்ரி ப்ரிப்பேர் வந்து உட்காந்து அப்போ தான் டெக்ஸ்ட்டு பார்ப்பாங்க, எடுப்பாங்க. வேணும்னா உங்க கூட சேர்ந்து நானும் திங்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சவுண்டு திங்கிங்பாங்க. அந்த மாதிரி நம்ம படிக்கிறதுக்கு கொஞ்சம் சத்தமாக யோசிக்கிறதுக்கு வகுப்பு எடுக்கிறது, கேம்ப் நடத்துறதுங்கிறது ஒரு உதவியாக இருக்குது. அதனால் ரெண்டு பேர் இருந்தாலும் சரி, நாலு பேர் இருந்தாலும் சரி, யாருமே இல்லைன்னாலும் நான் வந்து வகுப்பு எடுத்துருவேன். ஏன்னா ஆன்லைனில் எடுத்து பழக்கமாயிருச்சு. அது ஃபோனை பார்த்து வகுப்பு எடுத்து பழக்கமாயிருச்சு. முன்னாடி யாருமே இல்லைன்னாலும் நம்மளா பேசிக்கிற மாதிரி ஃபோனை பார்த்து வகுப்பு எடுத்துருவேன். அது ஒன்றும் இல்லை. அதனால் ரெண்டு பேர் இருக்கிறதுனால சப்ஜெக்ட் குறையுங்கிறதெல்லாம் இல்லை. என்ன சொல்லுவோமோ நமக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அதை அப்படியே சொல்லுவோம். அதனால் இந்த லகு வாக்கிய விருத்தி முகாம் நம்ம இப்போ தொடங்குகின்றோம். ஒரு ஒன்பது பத்து வகுப்பு இருக்கும். அதுக்குள்ளே பதினெட்டு ஸ்லோகம் இது முடிச்சிடலாம். நம்ம இந்த முகாமில் அதை முடிச்சிடலாம். அதுதான்.
ஆமாம், ஆரம்பிக்கலாம்.
அதாவது ஒரு சின்ன விஷயம் சொல்ல நினச்சேன். இந்த வேதாந்தத்துக்கு ஆள் கம்மியாக இருப்பாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? ஆக்சுவலாக வந்து சுவாமிஜி இதே மாதிரி இந்த ஆன்லைனில் எடுத்து பழகியிருக்கார். அதனால் ஒருத்தர் இல்லாட்டாலும் கூட அவர் பாட்டுக்கு எடுப்பார். எங்களுக்கு கொஞ்சம் ஆள் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அப்படியெல்லாம் நாங்கள் பழகியிருக்கோம். ஆனால் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எடுப்போம். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கும்பாபிஷேகம் பண்ணால் லட்சக்கணக்கில் கூட்டம் கூடுவாங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலும் கோயில் பூஜையில் கூட்டம் இருக்கும். பாகவதம் நீங்கள் சொற்பொழிவாற்றுன்னு வச்சுங்க, அங்கேயும் நிறையா கூட்டம் இருக்கும். ஆனால் வேதாந்த பகவத்கீதை கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கும். ஆனால் உபனிஷத் வேதாந்தம்னு போயாச்சுன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஒரு கூட்டம் வராது. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, தயானந்த சாமி இந்த ஆசிரமம் ஆரம்பிக்கும் போது வந்து திறந்து வச்சார் இங்கே பூஜ்ய சாமிஜி. அவர் ஒரு கருத்து சொன்னார். என்ன சொன்னாருங்கன்னா, இப்போ இங்கே திறந்து வைக்கிற போது நீங்கள் வேதாந்த சாஸ்திர பிரச்சார ட்ரஸ்ட்னு வச்சுருக்கிறீங்க, அந்த பேர் தப்பு அப்படின்னாரு. ஒரு கிண்டலாக சொன்னார். ஏன்னு சொன்னால் வேதாந்தத்தை பிரச்சாரம் பண்ண முடியாது, அது வந்து வெற்றிக்கெல்லாத்தையும் வரும், ஹரிஜாண்டலாக போக ஹரிஜாண்டலாக போகாது. அது ஒரு சிஷ்யர், ஒரு குரு, அவருக்கு ஒரு நாலு சிஷ்யர், பிறகு அப்படி சிஷ்யர், அப்படித்தான் வருமே ஒழிய இது மொத்தமாக உட்காந்து ஆயிரம் பேர் உட்காந்தாலும் வேதாந்த பிரச்சாரம் பண்ண முடியாது. பிரச்சாரம்னு சொல்கிறதே அது இதுக்கு சொன்னார். அப்படி இது கம்மியாக தான் இருப்பாங்க. அதனால் என்னடா ஆள் இவ்வளோ கம்மியாக வந்துருக்கிறதில்ல, கம்மியாக தான் வரும். சில பேர் நான் சொல்வேன் பொதுவாக, அதாவது இந்த ஆயிரத்தில் நீங்களாம் ஆயிரத்தில் ஒரு சென்ட் பெருசாக சொல்லுவாங்க. நீங்களாம் எப்படி தெரியுமா, பத்து லட்சத்தில் ஒரு ஆள்னு சொல்லலாம். உண்மையிலே தான் இந்த விஷயத்துக்குள்ளே வந்து புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுக்கிட்ட சொல்கிறல, ஆயிரக்கணக்கான பேரில் யாரோ ஒருத்தன் உள்ளே நுழையிறான், நுழைஞ்சதில் ஆயிரக்கணக்கான பேரில் ஒருத்தன் தான் புரிஞ்சுக்கிறான்னு சொல்கிறார். அப்போ நம்மளாம் யார்? ஆயிரத்தில் ஒருத்தரா, லட்சத்தில் ஒருத்தரா, பத்து லட்சத்தில் ஒருத்தரா? அந்த பெருமை இருக்குது. அதனால் எல்லாம் இருந்து நல்லா கேட்டு அதை பயன்பெற வேண்டியது. ஹரிவோம்.